நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் குறித்து மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த மார்ச் மூன்றாம் தேதி தொடங்கி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற்றது. அதே போல பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற்றது. தமிழ்நாட்டில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மாணவர்கள் பங்கேற்று எழுதியுள்ளனர் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்திருந்தார். தேர்வு முடிவுகள் வெளியாகும் தேதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே ஒன்பதாம் தேதியும், பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் மே பத்தொன்பதாம் தேதியும் வெளியிட பள்ளி கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. தேர்வு முடிவுகளை மாணவர்கள் தமிழ்நாடு அரசு தேர்வுகளின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களான T N results dot N I C dot in மற்றும் D G E dot T N dot G O V dot in ஆகியவற்றில் தங்களுடைய பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியை பதிவிட்டு முடிவுகளை அறியலாம். மேலும் மாணவர்கள் பள்ளியில் பதிவு செய்திருந்த தொலைபேசி எண்களுக்கும் உடனே தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்படும். ஸோ ரிசல்ட்டை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய தேர்வுகளுக்கான அதிகாரப்பூர்வ இணையதளமான T N results dot N I C dot in அல்லது D G E dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் நீங்கள் என்டர் பண்ணி உங்களுடைய தேர்வு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்கூலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லையா செல்ஃபோன் எண், அந்த எண்ணுக்கும் உங்களுடைய ரிசல்ட் ஆனது அனுப்பி வைக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களோட ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.